அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்து வலைக்கம் அஸ்லாம் வரமத்துல ஷேக் ஒரு சகோதரி கேட்குறாங்க கணவர் வந்து தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறாரு அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு உபதேசம் அந்த உபதேசத்தை கொண்டு அவர் மீண்டும் அந்த அலட்சியம் இல்லாமல் தொழுகையை சரிவர நிறைவேற்றணும் அதுக்கு என்ன புரிய அதாவது மனைவி வந்து தொழுகிறாங்க கணவன் தொழுகிறது இல்லை பொதுவாக வந்து அதிகமான குடும்பத்தில் உள்ள அதிகமான குடும்பத்தில் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர இது இப்படி பிரச்சனை நிறைய இருக்குது அதாவது கண கணவன் தொழுகை இல்ல இபாதத்து இல்ல ஆனா மனைவி வந்து அவங்க ஆலிமா படிச்சிருப்பாங்க அது மாதிரி வீட்டுல தொழுகையோட இருப்பாங்க உண்மையிலே ஒரு அடிப்படை என்னன்னா தொழுகை இல்லைன்னா ஒரு வீட்டுல கணவன் அல்லது மனைவி யாராவது ஒரு வீட்டு தொழுகை அந்த வீட்டுல முதலாவது இல்லாம போறது பரக்கத் அதான் என்ன சொன்னாத்தி வசதி அலைகா லானஸ் அலுக்கு அப்ப நீங்க தொழுங்க உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க வாமுரக பிசல அப்படியே நீங்க உங்க குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க அழகா நீங்களும் அதுல உறுதியாக அப்படி இருந்தா இல்ல அலுக்க ரிஸ்கா நாங்க உங்கள்ட்ட ரிஸ்க கேட்க மாட்டோம் நாங்க உங்களுக்கு ரிஸ்க் வாழ்வாதாரத்தை வழங்குவோம் அப்ப எனவே இதுல அடிப்படையான விஷயம் என்னன்னா அந்த குடும்பத்துல தொழுகை என்பது அது இருந்தால் வீட்டுல பறக்கத்து இருக்கும் அந்த பறக்கத்து தொழுகை இல்லைன்னா ஈடுபட்டு போயிடும் அந்த பறக்கத்துல அடிப்படை அம்சம் என்னன்னா பரக்கத்துல ரிஸ்க்ல மிக முக்கியமான விஷயம் என்னண்டா இப்ப வாழ்க்கையில பறக்கத்து உண்டாகணும் ரிஸ்க் அல்ல தரணும்டா ரிஸ்க்ல பெரிய ரிஸ்க் என்னன்னு சொன்னால் உள்ளத்து கிடைக்கிற நிம்மதியும் கணவன் மனைவிக்கு மத்தியில உள்ள அன்பும் தான் அன்பு அதன் மூலமா நிம்மதி அப்ப இந்த ரெண்டும் எடுபட்டு போனா தொழுகையில எடுபட்டு போயிடும் நம்ம வந்து கணவன் ஏன் கோப்பறாரு மனைவிய கோப்பறாரு குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்ல நினைச்சிட்டு இருப்போம் அதுக்கு வேற வேற வழியில யோசிப்போம் ஆனா மெயின் பிரச்சனையா இருக்கிறது தொழுகையா இருக்கும் தொழுகைய சரியா வீட்டுல தொழுது வந்து அதன் மூலமா அல்லாட்ட துவா கேட்டாங்கடா நிச்சயமாக கணவன் மனைவிக்கு அல்ல அருள் செய்வான் அந்த குடும்பத்துக்கு எல்லாம் உதவி செய்வான் அப்ப எனவே தொழுகையினூடாகத்தான் குடும்பத்துல நிம்மதி தொழுகையினூடாகத்தான் வாழ்க்கையில பறக்கத் என்பதை கணவன் உணரணும் வெளிநாட்டுல அங்க எங்க போயிட்டு கஷ்டப்பட்டு உழைப்பாங்க எதுக்காக வேண்டி குடும்பத்துக்கு குடும்பம் நல்லா இருக்கணும் ஆனா தொலை இல்லைன்னா எப்படி குடும்பம் நல்லா இருக்கும் அப்ப என்னவே அடிப்படை வந்து தொழுகை தொழுகைக்கு அப்புறம் தான் எல்லாமே என்ற சிந்தனையை நாங்கள் என்ன செய்வோம் ஆணித்தரமாக விட்டு அணி இது சுருக்கமாக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்போ என்ன தொழுகை இருந்தால்தான் வாழ்க்கை எல்லாமே சீராகும் தொழுகை இல்லைன்னா எதுவுமே சீராது எல்லாத்தையும் சீராகி நீங்க தொழுகை சீராக்கணுன்னா சீராது தொழுகையை சீரராக்கினா எல்லாமே தான் சீராகி தருவாங்க அரைக்குமா